அன்பிற்குரியவர்களே, ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுதனும் எல்லா வல்ல இறைவன்களுக்கு கோடான கொண்டு தெரிவித்துக் கொண்டு இப்போது நாம் காணவிருப்பது விருச்சிக ராசிக்கு நவம்பர் மாத பலன்கள். செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு எதிலும் தைரியத்தோடு செயல்படுவது மட்டுமில்லாமல் பிறரால் எளிதில் யூகிக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு காரியத்திலும் தனித்திறமையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். உங்களுக்கு நவம்பர் மாதம் ஜென்மராசியில் செவ்வாய், 12 மற்றும் 1 சூரியன் சஞ்சரிப்ப எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையோடு செயல்படக்கூடிய நேரமாகும். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது உத்தமம். அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் விட வேண்டாம். நிதானமாக செயல்பட்டால் நல்லா இருக்கும். பண வரவுகள் தேவைக்கேற்றாப்புல இருக்கும். ஆனால் நீங்கள் பணம் தான் வந்துட்டுன்னு சொல்லிட்டு ஆடம்பர செலவில் தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா பண வரவு அதனால ஒரு சில பேரில் தானாகவே அது இயற்கை, அது குணம் மாறிவிடும். எப்போதும் போல் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எல்லாம் அவன் செயலே என்று சென்று கொள்ள இருக்க வேண்டியதுதான். உற்றார் உறவினரே வீண் வாக்குவதில் குறைத்து கொள்வது நல்லது. அனாவசியமாக யார்கிட்டையும் அன்பு அதிகமாக செலுத்தாதீங்க. தேவையில்லாமல் பிரச்சனைக்கு வழிவகுக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாது இருப்பது ரொம்ப சிறப்பு. கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக இருக்கு செயல்படுறது நல்லது. தொழில் வியாபாரம் போன்றவற்றில் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். இறைவன் உங்கள் கூட இருக்கிறான். தொழிலை பொறுத்தவரையிலும் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உழைப்பை போட்டால் தானாகவே வரும். எதிர்பாராத எதிர்பாருங்கள். நடப்பது நாராயண செயல் மாதிரி உங்கள் இஷ்ட தெய்வம் என்ன நினைக்குதோ அதுவே நடக்கட்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கௌரவமான நிலை எப்போதும் ஏற்படும். ப்ரொமோஷன்ஸ் இருந்தால் எப்போதும் போல் ப்ரொமோஷன்ஸ் வரதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு எதிர்பாராத இடமாற்றங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினச்சது நல்லபடியாக நடைபெறும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் முயற்சி செய்யுங்கள். அனைத்து சுபமுகூர்த்த நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்ளுங்கள்.
எதுக்காகனா நம்ம போய் கலந்துக்கிட்டால் தான் அங்கே உள்ளது எல்லாருமே பேசுவாங்க. உங்களையும் பலருக்கு நினைவில் இல்லாமல் கூட உறவினர்கள் நண்பர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பல செயல்கள் நடைபெறும். இன்னொன்று, குழந்தை இல்லாத தாய்மார்களுக்கு குழந்தை கண்டிப்பாக கருத்தரிக்கும். எல்லாம் வல்ல ஓம் சக்தி பராசக்தி அம்பாள் அருளுடன், ஓம் முருகா ஓம் சரவணபவ அருளுடன், அனைத்து சங்கடங்களை தீர்க்கும் மகா கணபதி ஓம் கணபதி அருளாசியுடன் எல்லாம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் மனதை வைத்தால் ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக இருக்கும். உங்கள் மனம்தான் காரணம். அதனால் இப்போ எந்த ராசி பிரகாரம் உங்களுக்கு அருமையான நேரமாக இருக்குது. நீங்கள் அஷ்டலட்சுமி வழிபாடு செய்வது உத்தமம். எல்லாம் வல்ல ஈசன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் வேண்டி பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். காணொலியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் அருள் உங்களுக்கு பல தேவலோக ரகசியங்கள் உங்களிடம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.